ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று புரட்டாசி சனிக்கிழமையில் கோவிந்தனின் மகிமை கேட்பது விசேஷ பலனை தரும். கோவிந்த நாம மகிமை கேட்க கோவிந்த நாமம் சொல்ல பல ஜென்ம கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது, நமது விருப்பங்கள் நிறைவேறும். அத்துடன் மோட்சத்திற்கு செல்லும் தடை விலகும். நாம பதிவுக்குள்ள போகலாம்.
பெருமாளுக்கு 1000 நாமங்கள் உண்டு. அவற்றுள் சிறப்புமிக்க நாமங்கள் 12. அவற்றுக்குள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது கோவிந்தா என்னும் திருநாமம். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி பெருமாளை அழைத்தால் ஓடோடி வருவாராம். கோவிந்தா என்று அழைக்க பல ஜென்ம பாபங்கள், பல ஜென்ம கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது என்பது ஐதீகம். கோவிந்தா என்பதன் அர்த்தம் என்ன? அது எப்படி பெருமாளின் பெயரானது? அந்த புராண கதையும் கோவிந்த நாமாவளியும் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். கோவிந்தா என்றால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன், பூமியை தாங்குபவன், பசுக்களின் தலைவன் அப்படின்னு பொருள். பாகவதத்தில் பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் கோவிந்தா என்பதே. ஆதிசங்கரர் தனது பஜ கோவிந்தத்தில் கோவிந்தா என்ற திருநாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறார். ஆண்டாள் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்று சொல்லி போற்றுகிறார். திருமலை ஏறும்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தையே உச்சரித்து ஏறி செல்வது வழக்கம். பாஞ்சாலி உதவி என்று கண்ணனிடம் சரணாகதி அடையும் போது உபயோகித்த திருநாமம் இந்த கோவிந்த திருநாமமே. கோவிந்தா என்ற நாமம் திருமாலின் அவதாரங்களையும் குறிக்க வல்லது. அத்தகைய சிறப்பு மிக்க கோவிந்த நாமம் வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் இருக்கு. அதை தெரிஞ்சு கொள்ளலாம். மகாவிஷ்ணு கலியுகத்துல அவதரிக்கணும்னு முடிவு பண்ணார். மனித வடிவுல திருப்பதிக்கு அருகில் தோன்றினார். மனித உருவுல வந்ததுனால அவருக்கு பசி, தாகம் போன்ற எல்லாமே இருந்தன. தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தா நல்லது அப்படின்னு நினைக்கிறார். அவர் இருந்த மலைக்கு அருகிலேயே அகத்திய முனிவருடைய ஆசிரமம் இருந்தது. அகத்திய முனிவர் தன்னுடைய ஆசிரமத்துல பெரிய கோசாலை ஒன்று வைத்திருந்தார். அதுல நிறைய நூற்றுக்கணக்கான பசுக்கள்லாம் இருந்தது. வேங்கடவன் அந்த குடிலுக்கு போறார். அவரை பார்த்ததுமே அகத்தியரோ இவர் உலகை காக்கும் மகாவிஷ்ணுன்றத தெரிந்து கொண்டு வேங்கடவனை வணங்கி வரவேற்றார். முனிவரே, நான் கலியுகத்துல சில காரியங்கள்லாம் முடிக்கணும்னு நினைச்சிட்டு இங்க வந்து தங்கியிருக்கேன். நீங்க வச்சுட்டு இருக்கிற பசு கூட்டத்துல இருந்து எனக்கு ஒரே ஒரு பசுவா தானமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மூவுலகையும் காக்கும் இறைவனே தன்னுடைய குடிலுக்கு வந்து தானம் கேட்கறதுன்றத நினைச்சு அகஸ்திய முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா மாயவன் ஏன் தன்னுடைய குடில தேர்ந்தெடுக்கிறான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். இதேதானும் பகவானோட மாய திருவிளையாடலா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அகஸ்தியர் வேங்கடவன் சொல்றார், பசுவை பிரம்மச்சாரிக்கு தானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்வா, இல்லறத்துல இருக்கிறவனுக்கு தான் பசுவை தானமா கொடுக்கணும். அப்போதான் அவன் அந்த தானமா தந்த பசுவை நல்ல முறையில பராமரிப்பான். அவனோட இல்லத்துல இருக்கக்கூடிய அவனுடைய மனைவி அந்த பொறுப்பை சரிவர செய்வா. அப்படி பணிவிடை செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமா தர இயலாதுன்னு சொல்லி கலியுகத்துல நீங்கள் அவதரித்தது போலவே அன்னை மகாலட்சுமி அவதரிச்சிருக்கா. நீங்க அன்னையை கரம் பிடித்து தம்பதி சமேதராக வாங்கோ, நான் அடுத்த கணமே உங்களுக்கு பசுவை தானமா கொடுக்குறேன்னு சொல்லி பணிவோட சொல்றார் அகத்திய முனிவர். பெருமாளும் முனிவர் சொல்றதுல நியாயம் இருக்குன்றத புரிஞ்சுண்டு அங்கேருந்து போயிடுறார். பின்னர் தாயார் பத்மாவதியையும் திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய காரியங்களை முடிச்சுட்டு தன்னுடைய வாசஸ்தலமான திருமலைக்கு திரும்ப செல்லறதுக்கு போறார் பகவான். அதற்கு முன்னர் அகஸ்தியர் குடில்ல போய் தானமா தரக்கூடிய பசுவை வாங்கின்னு போலான்னு முடிவு பண்றார். முனிவரோட இருப்பிடத்துக்கு வரார். ஆனா அங்க முனிவர் இல்ல, முனிவரோட சீடர்கள் தான் இருந்தா. அவற்ற அகஸ்தியர் ஒரு பசுவை தானமா தரேன் வாக்கு கொடுத்திருந்தார். அந்த பசுவை வாங்கின்னு போறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்ல, ஆனா அந்த சீடர்களோ செய்வதறியாம திகைக்கிறா. ஐயா, உங்களை பார்த்தா அந்த பரந்தாமனையும் மகாலட்சுமியும் போலவே இருக்கு. நாங்க எங்களுடைய குருநாதரோட அனுமதி இல்லாம எதையும் தரவோ இல்ல பெறவோ இயலாது. அதனால நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது, எங்களால கொடுக்க முடியாது. நீங்கள் அவர் வரும் வரை இங்கேயே தங்கி இருந்தா நாங்க உங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்கு காத்துட்டு இருக்கோம். எங்களுடைய குருநாதர் வந்தோன அவருடைய திருக்கரத்தினாலேயே நீங்கள் அந்த பசுவை தானமாக பெற்று செல்லலாம் சொல்றா. பெருமாள் அவளுடைய குரு பக்தியையும் அதிதிகள்கிட்ட அவ காட்டுற மரியாதையும் பார்த்து வியந்து மகிழ்ச்சி அடைகிறார். அவளை பாராட்டி அங்கிருந்து விடை பெற்றுக் கொண்டு தன்னுடைய நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி போறார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அகஸ்தியர் வந்துடுறார். வந்து நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு வருத்தப்படுறார். உலகையே காக்கக்கூடிய உத்தமனை ஒரு பசுவின் காரணமாக இப்படி அலைக்கழிச்சுட்டேனேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார். எப்படியும் பெருமாளை சந்திச்சு நம்மள்ட்ட இருக்கிறதுலயே ஆக சிறந்த பசுவை தந்துடணும்னு சொல்லி முடிவு பண்றார். அதனால தன்கிட்ட இருக்கிறதுலயே சிறந்த காமதேனுவை போன்ற ஒரு பசுவை எடுத்துட்டு பெருமாள் தாயார் எந்த வழியால போனான்னு விசாரிச்சுண்டு வேகமா நடந்து போறார். அந்த வழியிலேயே கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் நடந்து போறத அகத்தியர் பாத்துடுறார். பெருமாளை நோக்கி குரல் கொடுக்கிறார். சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தா அப்படின்னு சொல்லி சத்தமிடுறார். தெலுங்குல கோவுன்னா பசு, இந்தான்னா எடுத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். ஆனால் சுவாமிக்கு முனிவரோட குரல் கேட்கல போலும். திரும்பவும் அகஸ்தியர் சத்தமாக சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தான்னு சொல்லி சொல்றார். அப்பவும் அவர் திரும்பல. திரும்ப திரும்ப சுவாமி கோவு இந்தா, சுவாமி கோவு இந்தான் அழைச்சுட்டே இருக்கார். மெதுவா போன பெருமாளும் தாயாரும் விரைவா நடக்க ஆரம்பிச்சிடுறா. அகத்தியரோ தன்னுடைய குரலை இன்னும் இன்னும் உயர்த்தி உயர்த்தி கோவு இந்தா கோவு இந்தான் வேக வேகமாக சொல்ல கோவிந்தா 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 கோவிந்தான் வருது. கோவிந்தான் அவர் அழைத்தது 108 முறை ஆனதும் பெருமாள் நின்று திரும்பி பார்த்தார். அகத்தியர் மூச்சு வாங்க ஓட்டமும் நடையுமா பசுவோட வரார். பெருமாள் அவரை ஆசுவாசப்படுத்தி, இந்த கலியுகத்துல என்னை அழைக்க உகந்த நாமம் கோவிந்தான்றதே, நீங்கள் கோவு இந்தான் சொன்னது மூலமா கோவிந்தான்ற நாமத்தை சொல்லி என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தினேன். நீங்க மட்டும் இல்ல, இனி யார் யாரெல்லாம் தன்னுடைய ஜீவனாகிய பசுவினை என்கிட்ட சேர்ப்பிக்க விரும்புகிறார்களோ கோவிந்தான்ற திருநாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவர்களை நோக்கி அனுகிரகம் செய்வேன்னு சொல்லி அவர்கிட்டேந்து விடைபெற்று திருமலையில குடி புகுந்தார். கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி மேலோங்க சொல்வதால் சொல்பவரின் பாபங்கள் தொலைந்து போகும். தவிர மோட்சத்திற்கு போக என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் விலகிவிடும். நாமும் இந்த நன்னாளில் கோவிந்த நாமத்தை சொல்லி 108 முறை கோவிந்த நாமங்கள் கொண்ட கோவிந்த நாமாவளியையும் சொல்லி வேங்கடவனின் அருளை பெறுவோம். நாம் இப்போ கோவிந்த நாமாவளி பார்க்கலாம். கோவிந்த நாமாவளி. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேஷா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா, நித்ய நிர்மல கோவிந்தா, நீலமேக ஷ்யாமா கோவிந்தா, புராண புருஷா கோவிந்தா, புண்டரிகாக்ஷா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, நந்தநந்தனா கோவிந்தா, நவநீத சோரா கோவிந்தா, பசுபாலக ஸ்ரீ கோவிந்தா, பாப விமோச்சன கோவிந்தா, துஷ்ட சம்ஹாரா கோவிந்தா, துரித நிவாரண கோவிந்தா, சிஷ்டபாலகா கோவிந்தா, கஷ்ட நிவாரண கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, வஜ்ரமகுடதர கோவிந்தா, வராகமூர்த்தி கோவிந்தா, கோபீஜனலோல கோவிந்தா, கோவர்தனோதர கோவிந்தா, தசரதநந்தன கோவிந்தா, தசமுகமர்தன கோவிந்தா, பக்ஷிவாகனா கோவிந்தா, பாண்டவ பிரிய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, மத்ஸ்ய கூர்மா கோவிந்தா மதுசூதன ஹரி கோவிந்தா வராக நரசிம்ஹ கோவிந்தா வாமன பிருகுராம கோவிந்தா பலராமானுஜ கோவிந்தா பௌத்த கல்கிதர கோவிந்தா வேணுகான பிரிய கோவிந்தா வெங்கடரமண கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா சீதாநாயக கோவிந்தா ஸ்ருதபரிபாலக கோவிந்தா தரித்ரஜனபோஷக கோவிந்தா தர்ம சம்ஸ்தாபக கோவிந்தா அநாதரக்ஷக கோவிந்தா ஆபத்பாந்தவ கோவிந்தா சரணாகதவத்சல கோவிந்தா கருணாசாகர கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கமலதலாக்ஷ கோவிந்தா காமிதபலதத கோவிந்தா பாபவிநாசக கோவிந்தா பாஹி முராரே கோவிந்தா ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா ஸ்ரீவத்சாங்கித கோவிந்தா தரணீநாயக கோவிந்தா தினகர தேஜ கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பத்மாவதி பிரிய கோவிந்தா பிரசன்னமூர்த்தே கோவிந்தா அபயஹஸ்தே கோவிந்தா அக்ஷயவரதா கோவிந்தா சங்கச்சக்ரதர கோவிந்தா சாரங்க கதாதர கோவிந்தா விரஜாதீரஸ்த கோவிந்தா விரோதி மர்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா சாலகிராமஹர கோவிந்தா சஹஸ்ரநாமா கோவிந்தா லக்ஷ்மீ வல்லப கோவிந்தா லக்ஷ்மணாக்ரஜ கோவிந்தா கஸ்தூரி திலகா கோவிந்தா காஞ்சனாம்பரதர கோவிந்தா கருடவாகனா கோவிந்தா கஜராஜ ரக்ஷக கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா.
வானர சேவித கோவிந்தா வாரதி பந்தன கோவிந்தா ஏழுமலை வாச கோவிந்தா ஏகஸ்வரூபா கோவிந்தா ஸ்ரீராமகிருஷ்ணா கோவிந்தா ரகுகுலநந்தன கோவிந்தா பிரத்யக்ஷ தேவா கோவிந்தா பரமதயாகர கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா வஜ்ரகவச்சதர கோவிந்தா வைஜெயந்திமாலா கோவிந்தா வடிகா சுப்ரியா கோவிந்தா வசுதேவதனயா கோவிந்தா பில்வபத்ரார்ச்சித கோவிந்தா பிக்ஷுக சம்ஸ்துத கோவிந்தா ஸ்ரீ பும்ரூபா கோவிந்தா சிவகேசவமூர்த்தி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா பிரம்மாண்ட ரூபா கோவிந்தா பக்தரக்ஷகா கோவிந்தா நித்ய கல்யாண கோவிந்தா நீரஜநாபா கோவிந்தா ஹதிராம பிரியா கோவிந்தா ஹரி சர்வோத்தம கோவிந்தா ஜனார்தனமூர்த்தி கோவிந்தா ஜகத்சாட்சி ரூபா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா அபிஷேக பிரியா கோவிந்தா ஆபன்னிவாரண கோவிந்தா ரத்னகிரீட்டா கோவிந்தா ராமானுஜனுத கோவிந்தா சுயம் பிரகாஷா கோவிந்தா ஆஸ்ரிதபக்ஷ கோவிந்தா நித்யசுபப்பிரத கோவிந்தா நிகிலலோகேஷ கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுலநந்தன கோவிந்தா ஆனந்தரூபா கோவிந்தா ஆத்யந்தரஹிதா கோவிந்தா இஹ பரதாயக கோவிந்தா இபராஜரக்ஷக கோவிந்தா பரமதயாளோ கோவிந்தா பத்மநாப ஹரி கோவிந்தா திருமலவாசா கோவிந்தா துளசி வனமால கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Seshasayee Govinda Seshadri Nilaya Govinda Sri Srinivasa Govinda Sri Venkatesha Govinda Govinda Hari Govinda Gokulanandana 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 Govinda.